நீங்களும் ப்ரே பண்ணுங்க, கண்டிப்பாக அதில் வந்து அது சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி ப்ரே பண்ண.
பண்ணு சரமட தருடு
ஐயோ மோனி
இங்கே ஆத்தி எஞ்ச
லட்டு மாதிரியே வந்துட்டு உள்ள பொம்மையில
அப்படி தயம் பண்ணி வச்சுக்கிடாக்கு.
அது அது அதான். அனைவருக்கும் வணக்கம். நான் அனுஷியா.
நான் ஜீவா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அதான் வந்து எங்களோட வீட்டு கேட்டுக்கா நிற்கிறோமே.
ஓ
அப்போ உண்மையில இன்றைக்கு ஜீவா வந்து வீடியோக்கு வந்தது எனக்கும் பெரிய சந்தோஷம். ஜீவாவை நேசிக்கிற உறவுகளும் வந்து எங்களை விட நிறைய சந்தோஷப்படுவாங்கன்னு.
ஏ அண்டைக்குள்ள ஒரு அண்ணா நேற்று கை கேட்கலன்னு சொல்லியிருந்தார், ஜீவா வந்து காட்டுங்க காட்டுங்க காணலன்னு சொல்லி.
ஆ
ஜீவா வந்து செல்லக்கிளியப்பா மாதிரியா.
ஓ ஓடத்தை இருக்கிற என்ன குடு கொடுப்பாரு ஓட்டம் பாட்டம்
அடையா.
ம் ம்
என்ன. அப்போது அந்த பிரான்ஸ் அண்ணா வந்து அடிக்கடி கேட்பார், எங்கேக்கா ஜீவா, அங்கேக்கா ஜீவா, கா ஜீவா கற்பனைன்னு சொல்கிறேன்னு.
ம்
ம்
எங்கே ஜீவா எனி டைம் ஜீவாவை நிறைய பேர் வந்து கேட்குறவங்க. அப்போ இந்த ஜீவா வந்து உண்மையிலே ஜீவா நேரடியாக நாங்கள் ஒரு போட்டி காப்போம் என்ன. ஏன் எங்களோட வீடியோக்கு வரல?
சரியா பட்டக்காரன் நான் நிற்கிறேன்.
பட்டக்காலம் தானே நிற்கிறல அப்படின்னு இல்லை, வெக்கம் ஆளுக்கு வீடியோக்கு வரேன்னு.
ம் ம் ம்
அப்போ ஜீவா நேசிக்கிற உறவுகளுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ சொல்கிறேன்.
புள்ள வெக்கப்படுதானே.
ஓ
ஆ உண்மையில என்னை விட அவங்க எல்லாம் கூட ரெண்டு வளர்ந்துட்டாங்க என்ன. இனி எங்களோட வளர்ச்சி இவ்வளவு தான். ஜீவா ஜீவா என்ன மேலே வந்துட்டான், நல்லா வளர்ந்தேன்.
அம்மாவே சொல்லிட்டாங்க தண்டை வளர்ச்சி இவ்வளோதான்.
ஓ உண்மை உங்களோட நீங்கள் வளர்ற காலம், நாங்கள் வளர மாட்டோம். இனிமேல் எங்களோட பருவம் இவ்வளவு தானே.
ம்
ம் ஓகே. அப்போ இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால் அதாவது வந்து
அதை விட வந்து நேற்றைய தினம் கூட ஒரு அம்மா சொல்லியிருந்தா வந்து இந்த கனடாவில் இருக்கிற அம்மா வந்து என்னோட கேச்சிருந்தா வந்து உங்களோட சேனல் வந்து நல்லா வளரணும். அதை விட தான் வந்து மூன்று இமெயில் யூடியூப்பில் திறந்துருக்காவாம்.
மூன்றோ
ஆ
ஓ மூன்று இமெயில்ஸ் வந்து மூணுலையும் ஃபுல்லாக ஓட விடுறதான் தான் கிளிக் பண்ணுறது இல்லையா வீடியோவை.
நன்றி அம்மா.
ஓ அப்போ இருபதாயிரம் வந்து கேச்சிருந்தா அப்போ நிறைய நல்லா பண்ணிடலாம் கேச்சிருந்தா அந்த அம்மா வந்து. அப்போ அவளோட சொல்லியிருந்தா வந்து தங்களுக்கு வந்து இங்கே இந்த இடங்கள்லாம் பார்க்க ஆசையாம். அப்போ இன்றைக்கு வந்து தனக்காண்டி ஏழு மண்டு சொன்னால் அந்த இப்போ வருஷ கடைசியில் வந்து சந்தையில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அதை வி ம் ஏன்னு சொன்னால் தாங்க நின்றா இங்கே எல்லாம் போய் பார்ப்போமா, அடுத்தவங்களும் சந்திக்கணுமா.
சந்தை நிலவரத்தை காட்ட. ஆ
அப்போ நீங்கள் தனக்காண்டி வந்து உங்கள் பருத்துறை அந்த எப்படி இருக்குண்டு இந்த வருஷம் புது புது வருஷம் வரப்போ தானே அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி அதை காட்ட சொல்லி கேட்டிருந்தா வந்து.
சூழ்நிலை
ஓகே, சந்தோஷம் அம்மா. உண்மையாக எங்களோட வீடியோ வந்து கிளிக் பண்ணால் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு அம்மாவுக்கு நன்றி. அதை அம்மா உண்மையிலே அந்த அம்மாவுக்கு இந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு நாங்கள் வந்து கண்டிப்பாக அந்த மரக்கறி சந்தை, மீன் சந்தை, அதை விட புடவை கடைகள் அப்படி இப்படிலாம் என்ன நிலவரத்தில் இருக்குன்னு சொல்லி காமிக்க போகிறோம். ஏன்னா அது மட்டும் மட்டும் இல்லை, உண்மையாக அம்மா நாட்டுக்கு ஒரு நேரம் வந்துட்டான்னு சொன்னால் நேரடியாக கூட நாங்கள் கூட்டிக் கொண்டு எல்லாம் காட்டலாமே நம்ம அந்த ஆசைக்கு.
ம் ஐயோ அவள் சொன்னது வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து எங்கள்கிட்ட வீட்டை வந்து வரணும்னு சொல்லி கண்டிப்பாக எப்போவுமே இந்த பல்லை வந்து திறந்துருக்கு என்ன.
ஆ கண்டிப்பாக.
இப்போ கொஞ்சம் பூட்டிக்கு போறோடியா?
ஓ
அவன் நேற்று கூட நிறைய பேர் வந்து ரெண்டு பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, நான் ஜது வந்து தலைமுடியை வெட்டுங்கன்னு சொல்லி. உண்மையிலே ஜது வந்து பத்து நாள் பத்து நாளைக்கு ஒரு மாதத்துல மூன்று தரம் சலூனு போயிட்டு வர்றது உண்மை கதை. ஆனால் வெட்டிட்டு வரக்குள்ள நானும் ஓடோட கிளைக்கிறேன். நான் என்னென்னு சொன்னால் சும்மா சைட்டால் தான் க்ரோஸ் பண்ணி அப்படியே அரிச்சிட்டு வர்றது இல்லையா, மேலுக்கு அப்படியே கத்தியாக விடுறது.
க்ளோஸ் பண்ணி.
என்ன
ஓ அதானே இந்த ஹேர் ஸ்டைல். அப்போ அந்த அப்போ அந்த ஹேர் ஸ்டைலை வந்து நிறைய பேர் மாற்ற சொல்லியிருக்கு.
புது ஹேர் ஸ்டைலோ?
ஆனால் மாத்துறது தான் ஒரு டேட் ஒன்று எடுத்திருக்கு. பார்ப்போம் இந்த வருஷம் முடியட்டும்.
சரி, அப்படி சொல்லக்கூடாது. அது உண்மையிலேயே தலைமுடி வந்து அது கொஞ்சம் மேலால் நல்லா குறைக்க இருக்கேன்னு கண்டிப்பாக அந்த என்ன உறவுகளுக்காண்டி அது கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சோட்டா முடியாது. வந்து இன்றைக்கி நானும் ஜீவாவும் வந்து சந்தையை போகிறோமே.
ம்
அப்ப அண்ணா
அண்ணா வந்து அண்ணா தான் இன்றைக்கி கேமராமேன்.
அப்போ என்ன மாதிரி வருஷத்துக்கு அப்போ உடுப்பு எடுக்கல நீங்கள்?
என்னாலும் பொண்ணு என்ன ஜீவா என்னத்தை உடுப்பு எடுக்கிறது?
ஓ
உண்மையிலேயே ஆத்திக்குட்டிக்கு எடுக்கணும், மஸ்டினுக்கு எடுக்கணும், சின்னாக்கெல்லாம்.
அப்ப நாங்க வளர்ந்துட்டோம்.
ம்
ஜீவாக்கு நத்தாருக்கு மட்டும் கொடுத்தால
ம்
ஓ
சுற்றி சுற்றி என்ன உடுப்படுத்து கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு என்ன தைப்பொங்கல், எங்களுக்கு என்ன தைப்பொங்கல் வருந்தானே, அப்போ தைப்பொங்கலுக்கு எடுக்கிறதானே என்ன அது.
எனக்கு அப்பா என்ன சாரம் கிடக்குது. ம் எல்லாத்துக்கும் உடுப்படுக்க சரி வரா.
ம் அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து சந்தையை போகிறோம். என்ன மீன் சந்தைக்கு போய் மரக்கறி சந்தைக்கு போய் எல்லாத்தையும் வேண்டி கொண்டு எங்களோட வீட்டை வரப்போகிறோம்.
ம்
அப்போ சந்தை நிலவரம் இன்றைக்கு வந்து எப்படி இருக்குது, அதாவது வந்து புதன்கிழமை வருஷம் என்ன இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்க்க போகிறோம்.
ம் ம்
முறுக்கு சொல்லுங்க அம்மம்மாக்கு.
அதை வந்து நேற்று கூட வந்து கேட்டிருந்தோம்.
என்ன போகிற ஜீவா என்ன சொல்லுன்னா
என்ன
முறுக்கு சொல்லுங்க அம்மம்மாக்கு.
ஆ அவன் முறுக்கு சுடிக்கிறான்.
ஆ எங்கே பெரியம்மாவுடைய?
ம்
ஆ அப்போ நேற்று கூட கேட்டதுங்க, அது உங்கள் வெளிநாட்டுக்கு போக போகிறான், உங்கே போக போகிறான்னு நிறைய பேர் கேட்டுருந்தாங்க.
ம் ஏன் ஸ்டேட்டஸை பார்த்துட்டோம் டிக்டாக்ல?
இது யூடியூப்பில் சொன்னால் ஒரு பயணம் ஒன்று உண்டு.
ஆ ரைட் ரைட்.
அப்போ அதை சொல்லி அப்போ நான் சொல்லி நான் வந்து இல்லை ஒரு இடத்துக்கு போக போகிறேன், நான் சக்ஸஸ் ஆகினா அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லி என்ன
கண்டிப்பாக நீங்களும் நானும் இப்போ தான் யோசிக்கிறேன், நீங்களும் ப்ரே பண்ணுங்க. கண்டிப்பாக அதில் வந்து அது சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி ப்ரே பண்ணுங்க, நிறைய ப்ரே பண்ணுங்க, அது சக்ஸஸ் ஆகணுமெண்டு கண்டிப்பாக அது என்னென்னு சொல்லி ரெண்டு ரெண்டாம் தேதி சாரி ஒரு அஞ்சாம் தேதி ஆறாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் அதை பதிவு செய்வோம்.
ஏழாம் தேதிக்கு முடிவு வரும்.
ஏழாம் தேதிக்குள்ளே முடிவு வரும்.
ம் சக்ஸஸோ ஃபெயிலியரோ உண்டு.
ம் ஓகே, அப்போ நீங்களும் ப்ரே பண்ணுங்க
எந்த மனசு சொல்லு சக்ஸஸ் ஆண்டு நான் ஒன்றுலேயும் தோற்று போகிறதில்ல தானே.
கண்டிப்பாக.
ம் ஒரு நம்பிக்கை ஒன்று தானே இல்லைன்றாலும். சரி அப்போ அப்பா அம்மா வந்து இன்றைய தினம் வந்து வேலையை போட்டு வந்து அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் அந்த அம்மா கேட்டதுக்காண்டி வந்து அந்த சந்தை வந்து சந்தை நின்று சொல்ல இப்போ எங்களுடைய பருத்தித்துறை டவுன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
ம்
என்ன சுற்றி பார்க்க போகிறோம் ஃபுல்லாக டவுன்.
ஓ சுற்றி பார்க்க போகிறோம்.
ம் சரி அப்போ அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பார்க்கணுன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
ஓகே,
அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே
இப்போ அங்கே
போலாம்.
பாய்.
போகலாம். ஓகே இதான் வந்து எங்கள்கிட்ட ஆட்டோ பாருங்க.
ஆட்டோ தெரியாதோ?
ம் அப்போ ஆட்டோ ஏறுனா அப்போ வட்டி தானே இல்லை.
ஆட்டோ ஒரு கியூன் இருக்கு, கியூன் கியூன்
பாபா எங்கே போகிறீங்க? பிள்ளை உடுப்படக்க போறீங்க குட்டிமா?
முதல் சோர்ஸ் எல்லாம் போட்டு ஆத்திக்குட்டி.
உடுப்படக்க போறீங்க பிள்ளையும்? கையை கழுவு, கையை கழுவணும். அண்ணன் சொன்னா கேப்பா இல்லை? பிள்ளைய உடுப்படக்க போறீங்க? ஆ அண்ணா எடுத்துட்ட பிள்ளை உடுப்பு காய்ச்சிட்டேன் டிஷர்ட் மட்டும் தட்ட பிள்ளைக்கு. ஆ பாய் காட்டு, பாய் காட்டு. அண்ணன் சொன்னா கேட்பீங்கல்ல, பாய் காட்டுங்க. பாயில் காட்ட சொல்கிறேன் ஆதிக்குட்டி, பாய் காட்டுங்க. ஆ இப்படி அண்ணன் சொன்னா என்ன நான் பிள்ளை கேட்குமே. சரி நான் போவேன். பிள்ளைக்கு என்ன இப்படி இப்படி இப்போ போட்டிருக்காம ஷோர்ட்ஸ் எடுத்துட்டோம், இப்படி சப்பாத்து ஷோர்ட்ஸும் எடுத்துட்டோம். ஆ வேணாமோ வேணாமோ? அப்போ அப்பா என்ன சிரமம் எடுத்துட்டு வேண்டாமோ?
ஜீன்ஸ் எடுத்துட்டா பாருங்க.
வேண்டாம் பிள்ளை கலாய்க்காங்க, நீங்கள் ஒருங்க எல்லாரும்.
வேண்டாம் வேணா. ம் சரி அப்போ நான் வெளுக்கூட என்ன? பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய். குட்டி பாய் பாய். பிள்ளை கூட படுத்தாச்சு? ஆ
பெரிய சைஸ் இல்லையா?
என்னோட படுத்தது சொல்லன். ஆ ஓகே, இதான் வந்து உடுப்பு கடை வந்து.
என்ன இல்லை
ஆதிக்குட்டி ஜெய் கதையில் இருக்கிற அண்ணா இங்கே வா.
இப்படி இல்லை, எந்த சைஸ்
ஆதி உடுப்பு எடுத்தாச்சு, எடுத்தாச்சு பிள்ளைக்கு. பாப்பா ஆதி உடுப்பாம்மா.
இந்த செலெக்ஷன் பொம்மையில போடுற மாதிரி தான் அதிகம் எடுக்கும்.
ம் ஆளும் ஒரு பொம்மை மாதிரி தானே.
ம்
இதான் வந்து மேல் சந்தைக்கு உள்ள கடை.
ஆ இல்லை இல்லை ஆ
ஆதிக்குட்டி மனசு சரியில்லை, வேறு என்ன வேணும் சொல்லு. ஆ ஆதி
அது காணும்னு
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அந்த உடுப்பு இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு அவ்வளோ ஷர்ட் இருக்குன்னு, சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆளுக்கு இருக்குது.
இது மலிவு விற்பனை கடை என்ன
ம் ஒன்று எடுத்தா மூன்று ஃப்ரீ,
அப்படியே அதுக்கு அந்த பேக் அந்த உரவாக்கி வரும்.
சரி அப்படி இல்லை,
அப்போ தான் வருவீனம்.
என்னது?
இந்த இதில் லாட்ஜ் அடிச்சிருக்க வந்து இதாக இருக்காங்க பண்டல்
மறக்க சந்தைக்கு மேலே
ம்
லாட்ஜா எல்லாம் அடிச்சிருக்கு.
ஓகே பாருங்க வந்து எவ்வளோ உடுப்பு கொட்டி கிடந்தா ஜீவா அங்கே நிற்கிறான் சந்தைக்கு.
எங்க ஜீவா
இந்த
சாரம் இருக்கு வெள்ளை சாரம்.
சின்ன பிள்ளை உடுப்பு வேற.
சரி என்னம்மா?
மாசமா
ஓகே அப்போ ஆத்திக்குட்டி வந்து எடுத்தாச்சு. அப்போ நாங்கள் இனி அது விளக்குடா போகிறோம் எங்கள் மீன் சந்தையும் பார்த்து.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் த
குட்டி விளம்பரம் செய்றீங்களோ எல்லாம் குட்டி சூழலை வச்சுக்கொண்டு.
ஓ இல்லை மா விட மாட்டீங்க கதைக்கு.
ஓ இருந்து கடைசிக்குள்ள விளம்பரம் வேணும்.
என்னன்னு சொன்னால்
அது கதைக்கா ஐயா, அனுச்சா கதை
என்னன்னு சொல்லி பார்த்தீங்க
அது கதைக்கா ஐயா அது.
என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து இங்கே ஆத்தி எஞ்சு
ஐயோ உங்க மோனிக்கார களத்து முறிய போகுது சாட்டி.
மோதகம்
டவுனுக்கெல்லாம் போட்டு மதியம் சாப்பிட்டு வந்து இப்போ பின்னர் சுக்குண்டை விட்டு வந்தாங்க. ஏன்னாம்மா ம் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாண்டியாக்கள் எல்லாம் வந்து இந்தியாவில் வந்து நிற்கிறாங்க. அப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வருஷம் மட்டும் சொன்னா தானே கொஞ்சம் கொண்டாட்டங்கள் நடக்கும்.
நம்ம தலை சரி
அப்போ லட்டா விற்கணும், பலகாரம் சுடணும். அப்போ அதுக்காண்டி வந்து நிற்கிறாங்க வந்து.
ஜீவா குளுக்காது.
அப்போ நிறைய நாள் வந்து எங்கண்ட தம்பி குட்டியை வந்து எங்கள்கிட்ட சேனலில் வந்து காட்டி நம்ம பொக்கண்ட பாயம் வந்து
அப்ப நாங்களே தம்பி குட்டியை மீட் பண்ண வந்தாங்க என்ன. ம்
ஓ நிறைய நாள் வந்து எங்கள்கிட்ட தம்பி குட்டியை பார்த்துட்டு போண்டு வந்து ஓ அங்கிட்ட ஏஜுமாவை கண்டு நிறைய வருஷங்கள் ஆகுதப்பா கடவுளே.
ஏஞ்சம்மா சொல்லலையாவா? ஏஞ்சம்மா அப்புறம் எங்கட மோனி குட்டி சும்மா இந்த மோனி குட்டி மோனிகா சும்மா இருக்கிறீங்களோ?
ஆத்தி குட்டி வா பாருங்க கொஞ்சம் ஆத்தி குட்டியை பாருங்க உண்டை கடுத்து உடுப்பெல்லாதான் புள்ள போட்டிருக்கேன்.
அங்க அப்பா அவள் மாடலுக்கு அழகிறா
இந்த முடல் கேள்றாப்பா, முடல் அழகிரா. சிரிச்சு காட்டுங்க அப்பா புள்ள முப்பத்தி ரெண்டு
மோனிகா. ஆக்களெல்லாம் பச்சை ஊத்தி வைக்கணும் போல கையால் துடையில எல்லாம் ஏஞ்சு ஆத்தி எல்லாம்.
ஆ ஓ இங்க பச்சை ஆத்தி சகல இடத்துல எழுதிருக்காரு பச்சை.
அந்த இது மாக்கர் அது ஏஞ்சும் தான்.
ஓ தம்பி குட்டி இவனை தூக்கியல வீடியோ கேமரா அழுதான் சிக்கல இல்லை இவன்.
அதுதான்.
ஆ
இந்த மோனிகா இந்த மூலாண்டு படிக்கிறாங்க பாப்பா. சரி மோனிகா இருக்கா நில்லுன்னு பாப்போம் தம்பி என்ன
பாப்பா
மனுக்க வழி
செய்யறான்?
தம்பி உளுந்து புரிய புரியும்.
மாதிரி எப்படி நான் சொன்னேன்.
அவன் பயப்படுறான் லைட்டா.
சரி விட்டா
மோனிகா தூக்கி மோனிகா பத்துக்கிறான் தெரியுமா?
ஆத்துமாப்பா ஏஞ்சம்மா கிட்ட ஆத்துமாப்பா
சிட்டி ஏஞ்சில சிட்டி போய் பாருங்க. தாங்க தாங்க தம்பி குட்டி தூக்குவோம்.
அப்பா
தம்பி குட்டி ஏய் உன்னை தூக்கி வீடியோ பயமா கிடக்கு அழாத. இந்த சிட்டி பார்த்தா கிடக்கு.
மோனிகா அங்க அப்பா
தம்பி குட்டி
ஜல்லக்குட்டி ஜல்லக்குட்டி அம்மா
புடிடா புடிடா.
என்ன வேணும்?
ஓகே பாத்தீங்கன்னு சொன்னாங்க இந்த தம்பி குட்டியை நாங்க பார்க்க வந்துட்டோம். தம்பி குட்டியை சிரிச்சு காட்டடா, ஒருக்கா சிரிச்சு காட்டடா, சிரிச்சு காட்டுறா.
ஓ போ போ வாடா வாடா.
ஆண்டி சாப்பிட்டானோ தம்பி?
ஓ ஓ
வராங்களா கொடுக்காத
அது அது அதான் பேசுது. நீங்கள் போங்க தம்பி, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள்
நீ போடா.
போட பிரச்சனை
போங்க. பிடி விட மாட்டீங்க வீடியோ கடவுளே.
வீடியோக்கு சிட்டியாக தான் பயப்படுறேன் குழந்தை. ஆனால் டிக்டாக் செய்வீனா. ம் என்னடா சாப்பிட்டீங்களா?
டிக்டாக் செய்வி நம்ம என்ன
டீ சாப்பிட்டீங்களா?
ஏஞ்சல் நல்ல ஒரு டிஷர்ட் போட்டுருக்கேன் முதல்ல.
அண்ணா
நான் அது தலைகீழா போட்டு விட்டுருந்துச்சு, கழுத்து மாறி போட்டுட்டேன்.
இல்ல சரி,
இல்லை இல்லை புல புல கழுத்தை
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம்
அது ரெண்டு பெரிய டிசைன் பின்னுக்கு வருமோ?
பார்க்க. ஓ அது வந்து அப்படித்தான். என்ன கழுத்தை பார்க்கலையே தொண்டைக்கு.
அதான் யோசிச்சேன் என்ன மலம் மாறி போட்டிருக்கோன்னு.
ம் ம் ம்
நான்
அண்ணா கொஞ்சம்
ஆத்தி ஒரு அழுகேனும் எங்க ஏஞ்சக்கா ஒக்குண்டன்
மோனிகா என்ன ஏனம்மா இங்கே ஆத்துமா பிள்ளை காட்டுவோம் மடிவா இருக்கு.
இந்த புடிய பேரா புடிய பேரா
அது கை விடுங்கள. எங்க ஏஞ்சக்கா ஒக்குண்டன் என்ன
ஒக்குண்டன் ஒக்குண்டன்
ஒக்குண்டு
ஒக்குண்டன். அப்ப மோனி அம்மா சைல சைலண்டா இருக்கிற மோனி அம்மா
புடியோ பிடிடா பிடிடா.
ஜீவா ஆட்டை அதுவும் வீடு காலி பட போகுது.
ஏ
தூக்கி தூக்கி குளுக்குறாக்கு குழந்தையில.
அப்படி கொடுக்க என்ன
ஐயா மாமா சொன்ன மாதிரி தான் பொக்குண்ட வீடியோக்கு காட்டே வேணுமா இருக்கா.
அம்மா உடுப்படுத்தாச்சு வருஷத்துக்கு.
ம்
ஏன் ஏன் அப்போ அடுக்கலையா அம்மா? ஏன் எடுக்கல?
இனிதான் அனுப்பினேன் நாள் கூட தானே.
ஆ நாளைக்கு ஒரு நாள் இருக்கு தானே என்ன?
இன்னும் ஒரு நாள் கிடையாது தானே.
ம்
ம் ஆளப்பா உண்மையா பிடிச்சி விட்ட புள்ளியாரப்பா மே கிடக்கு இந்தா.
ம் புதன்கிழமை வருஷம். ஆனால் இந்த பூல் வேண்டலாம் கண்ணனு உரிக்கிறாரு.
மோனிகா கொடுத்துட்டு போ.
அவ்வா கொடுங்க, அவ்வா கொடுங்க, அக்கா அவ்வா.
சு அவ
ஆமா
ஆ அவ்வா
கொடுக்காங்க அவ கொடுக்காங்க. டோக்கன் டோக்கன் எடுத்தாங்க டோக்கன்.
வா. ஆத்தமா ஆத்தமாக்கு விருப்பம்,
ஆத்திக்கு ஆத்தி கூட
ஆதிக்கு அவ அவ கொடுங்க அவ அது சட்டை கொடுங்க சட்டை.
ஆத்தமா கொடுப்போம் பாருங்க.
ஆத்தி சட்டியா கொடுங்க.
ஆ கொடுங்க.
ஆத்தமா சட்டி விடுங்க. ஆ சரியா.
ம்
அம்மா சு அன்பை பாருங்க உண்மையா என்ன கடும் அன்பு கொண்டு வரேன்.
வா கலக்கிது பொடி எனக்கு.
சரி அப்போ பார்த்து பார்த்துருப்பீங்க வந்து.
உருளைக்கிழங்கு கிடையாது.
ம் டவுனுக்கெல்லாம் போட்டுனா டவுனுக்கு போனீங்களோ நீங்கள் தான்?
யார் இல்லை நான் போவே இல்லை, எனக்கு நேரம் இல்லை.
ஐயோ எவ்வளோ ஆகல் டவுனுக்குள்ளே.
ஆனால் இந்த முறை உடுப்பு சரியான பில்லு என்ன
சீயா வருஷா கடைசி தானே இப்போ உடுப்பு இல்லைண்ணா.
ம் அதுக்கேற்ற தான் போலீஸ்காரன் நிற்கிறாங்க சந்திக்கு சந்தியோ கடும் போலீஸ்காரன்.
சீயா
இவரு கண் பூல் வேண்டாம் போதானே.
ம்
ம் அவருக்கு அந்த கொஞ்சம் பார்வைக்குரிய தான் பிடிச்சி பிடுங்குறாரு.
ஓ
அப்போ உண்மையாண்டே நாங்கள் அங்கே பொக்குண்டு பார்க்குறதுக்கு தான் இங்கே வந்து நாங்களே என்ன.
முக்கியமாக அதுக்கிட்ட தான் வந்து தம்பி குட்டியை பார்க்குறேன்னு சொல்லி நான் நிறைய நாள் வந்து பார்த்து என்ன அண்டே தானே பார்த்தேனே.
ம் அப்போ தம்பி குட்டி ஏஞ்சல் அப்புறம் மோனிகா ஸ்பெஷலா.
ம்
ம் நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு மோனிகா நிப்பாளண்டு.
மோனக்குட்டி அவன் அம்மா லட்டு அடிக்க வந்தவா.
ஆ
சீயா உன் அம்மா லட்டு அடிப்பாவ
ஓ நல்லா அடிப்பா.
லட்டு அடிப்பாவ உன் அம்மா பார்த்து நீங்களும் பழகணும் லட்டு அடிக்கிறதுக்கு.
வந்தது எல்லாரையும் பார்த்தது சந்தோஷம் என்ன.
அப்போ என்ன லட்டு அடிக்கிறீங்க மோனிகா? மோனிகா அக்கா மோனிகா அண்ணா சொல்லுண்டி சொல்லு அண்ணா சொல்லு என்ன லட்டு சொல்லு.
பச்சை கலர் மஞ்சள் கலர்.
மஞ்சள்.
மஞ்சள் கலர் ஏஞ்சம்மாக்கு ஏஞ்சம்மா சிரிப்பா, ஒரே சிரிப்பு தானே ஏஞ்சம்மா.
ம் எங்களுக்கும் கருப்பு. ம் சரி அப்போ என்ன மாதிரி அம்மா
சரி சந்தோஷம். எங்களோட மோதகத்தையும் பார்த்தது, அப்புறம் ஏஞ்சல் மோனிகாவை
இங்கே வாங்க குட்டிஸை வாங்க குட்டிஸுகளை என் போய் வெக்கம் கும்பம்.
எல்லாரையும் பார்த்தது சந்தோஷம். என்ன அது நாங்கள் இனிமேல் வீட்டை போவோமே, டைம் ஆச்சு.
ம் போமா
ஏன் போறீங்க வீட்டு?
வீட்டை வாங்க அதுபடி போவோமே வீட்டை. மோனிகா ஏஞ்சக்கா பார்த்தாச்சு, போங்க வீட்டை.
இப்போ ஆத்தியாம அந்த மோட்டரில் நிற்கிறாள் என்ன?
ஆத்தமா ஒரு தூக்கட்டேன் நான் நான் ஆத்தமா ஒரு தூக்கி
ஆத்தி ஏன் தூக்க
நா நாண்டியை பாருங்க நாண்டி தம்பிக்கு சா சாப்பாடு இது நாண்டி சட்டை எல்லாம் இது.
அதுதான் அம்மா தான். என்ன நானும்
சரி கொண்டு வரல ஆத்தமலா.
ம் நாண்டி ஆத்தில பச்சை பாத்தியா நாண்டி?
உண்மையிலே ஆத்தி
ஆத்தமா கிட்ட வந்து கட்டுங்க. ஆத்தமா பிள்ளைக்கு ஆற விருப்பம், ஆற விருப்பம், ஆரம்மா நாண்டியா விருப்பம்.
நாண்டிய எப்படி சொல்ல
நாண்டி உங்களோட வீட்டை வந்து நிற்கட்டா அப்ப? ஆ அப்ப சித்தப்பாவை என்ன செய்வோம்? வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவோமே. ஓ
உண்மையில சொல்லி ஆகணுமே. நான் அனுவன்னு சொன்னால் எங்களோட ஆத்திக்கு உயிர். எனி டைம் நாண்டி நாண்டி ஒக்குண்ட ரெண்டு ஒன்று நிற்பேன் நாந்தி.
ம் ஏஞ்சும்மா அவ கொஞ்ச நாள் உங்களோட வீட்டை வந்து நின்றதில்லை, அது இன்னும் கவலையா போட்டு.
இப்போ போனால் கொஞ்சம் யோசிக்க போவா. ஓ அதில் வந்து டச் ஆயிடுச்சு.
ம்
போமே இப்போ நாங்கள். ஆ வேண்டாமா நாண்டி வேண்டாம் என்ன நாண்டி ஒக்குண்ட கொஞ்சம் அக்கா அவ்வா கொடுங்க.
ஆ எப்படி வேண்டாம்மா நன்றி போட்டியா? ஆ நன்றி
அம்மா கொடுங்க அக்காவுக்கு.
கொண்டு தாண்டி எந்த ஆத்தி தாண்டி
சரி ஆத்தி சரிண்டேக்கா.
இந்த காத்து சரி அம்மா.
ஆத்தி ஆத்தி ஆத்தி.
காதெல்லாம் புடுங்கி முறிக்கிறான்.
ம்
ஒக்குண்டு ஐயோ
உண்டோ குழம்பு குள்ளி எடுப்பான் சொக்கா அப்படியே.
பாம்புடா குள்ளண்ட. அவ்வா கொடுங்க அவ்வா கொடுங்க அவ்வா கொடுங்க அவ்வா அவ்வா.
சு.
அவனுக்கு நான் ஆத்த மலத்துக்கு வந்துருக்கு.
அது என்னது? சரி கிராம அங்க போவோம்.
அண்ணாண்டி சாப்பிட்டீங்களே?
இல்லையாடா
பொரிக்க முட்டை சாப்பிட்டார்.
லட்டு. ஓ பொரிக்க முட்டை சாப்பிட
லட்டு அடிச்சு லட்டு அடிச்சு லட்டு மாதிரியே வந்துட்டு உள்ள.
நாண்டி நல்ல போட்டோ விளாட்ற தெரியுமா? தமிழுக்கு எங்கட தமிழுக்கு பார்த்து மாதிரி.
போன நானி போட்டோ எடுக்க வருமா?
ம்
நினைச்சேன் அந்த பாவாடை எனக்கு
சு.
சொல்றேன் உங்களுக்கு நீளம் கூடிட்டது எனக்கு சொன்னேனே.
நான் ஃபுல்லா போடுறதுல தானே அப்ப எடுத்ததான் கொடுத்தேன்.
ஆத்மாக்கு வடிவா இருக்கும்.
நாண்டி இன்னொரு ரெண்டு வயசு வரை சரி அம்மாண்ட அடி எவ்வளோ ஆத்தி வளர்ந்துருவாள்.
அதுதான் நீங்கள் எல்லாம் உயரம் ஆத்மா ஒரு அளவான ஆதி எந்த அளவு
ம் பாய்.
ஆ
போங்க.
அப்ப வருஷத்துக்கு கொடுப்பல அடுத்தாச்சும்
இல்லையே இந்த வருஷம் நாங்கள் எடுக்கிறோம்.
அங்கே உள்ள அடுத்து அயம் பண்ணி வச்சுக்கிடாக்கு.
சும்மா இல்லை எடுக்க போயிருக்கேன். நான் நான் கூட தானே கிட்ட வரைக்கும் எடுக்கணும். அப்பதான் பேஷன் போவாம
இல்லைன்னா ஆத்திய வருஷத்துக்கு போட்டுருவேன்.
இல்லை பேஷன் போயிடுமா?
ம்
கடைசியில் தான் பேஷன்.
நான் தூக்கிட்டேன் கொண்டு.
தூக்குவேன். நல்ல நல்ல டீஷர்ட்டா இருக்கு. ஐயா மாமான்ற மாதிரி கிடக்கு.
சிக் உங்கள்கிட்ட காதை இந்த எடுத்து நான் டிஷர்ட் இந்த.
நல்லா எடுப்பேன்.
உண்மையா?
அவனுக்கு நிக்கலா கிட பவர் முட்டா கிடக்கணும்.
ம் நாண்டி உண்மையா சொல்ல இந்த டிஷர்ட் யாரு டிஷர்ட்டு?
இதோ இது ஐயா மாமா எனக்கு கிஃப்ட் கொண்டு வந்தாங்க.
ஆர் ஒரே மாதிரி வந்து டிஷர்ட்டு.
ஐயா மாமா ஓ ஒரே மாதிரி.
இது என்ன தெரியும் அம்மா அந்த டிஷர்ட்டு.
ஆ, இது ஐயா மாமா கிஃப்ட் கொண்டு வந்தாங்க.
ஆ அவைகளுக்கு என்னது உடுப்பு? ஆ
சரியா பாத்தி போ அம்மா பாத்திட்டு.
ஆனால் பாருங்க நாண்டி மூணு டைம் ஒரே உடுப்பு ஏஞ்சு நான் நீ.
நாங்கள் எல்லாம் அந்த கொம்பனி விளம்பரத்துக்கு
ம் டேய் தம்பி குட்டி
முட்டை போண்டாங்க முட்டை போண்டா தான்
முட்டை போண்டா பொக்காண்டி.
ரோட்டா.
தம்பி குட்டி சரி நான் போடலாம் வேணா. பாய் பாய் பாய்டா பாய்டா பாய்டா.
பாய் போது வாங்கி இருந்தது.
நாங்க இனி வருஷத்தோட வருவோம். வேணாடா அது
வருஷத்து சொல்லி போட்டு ஏழு மணி அப்படின்னு சொல்லி போட்டு போங்க. என்ன எங்க போறீங்க?
இல்லாம இருக்கு. ஆ வருஷம் வந்து ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கோ
அது பக்கத்தில் அங்கே வீட்டு அங்கே வீட்டு பக்கத்தில்.
உங்களோட பக்கத்துல.
ம்
அட போதே.
அம்மாவுக்கு தெரியும் என்னன்னு சொல்லி என்ன?
அது தெரிஞ்சிருக்கு. அட கோதாரியும் தேக்க விளங்கி.
அட இதுதானே நடுகலும் உங்களுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் தான் நடுகலும், ஆனா எனக்கு ஸ்பெஷல் இல்லை.
அம்மாவுக்கு ஐஸ்கிரீம்.
உங்களுக்கு உவியலுக்கு என்னன்னு சொல்லுவோம். அவியல் அடுப்பு மூட்டி சமைச்சு பழகிட்டு.
ம் ம் அப்ப நீங்க
எனக்கு அதான் விருப்பம் உண்மையிலே. எனக்கு சாப்பாட்டை விட நான் வீட்டை சமைச்சு சாப்பிடணும், எனக்கு அதான் விருப்பம்.
இன்றைக்கும் கறியில கழுவுங்க கடும் கறி.
பால் புட்டு பால் புட்டு கிண்டி என்ன அது ஒரு டீயோட நாங்க சாப்பிட்டு
ம்.
உடம்ப கழனி நல்லா
ஒன்றை பாலாட்டி அங்கே அண்ணன் வீடு கண்டு.
நான் பா பால் நிப்பாட்டு, அது நல்லா நடிப்பேன்.
முதல் அடைப்பு ஆளுக்கு தானே.
நான் சும்மா
இந்த பாலை நிப்பாட்டி இப்போ தயிர் சாப்பிட்றேன்.
அம்மா புள்ள விடாம தங்கச்சியே சாப்பிடுறா.
இந்த வாங்க அப்படி என்ன பட்டங்களை நிற்கிறேன்.
அது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் வேணும்.
எங்கள்ட ஊரில் எங்கள்ட ஊர்ல தான் வந்து பட்டம் பாருங்க அப்படி நிற்கிறேன். இந்த
சொல்லி சொல்லி சாப்பிடுங்க.
இந்த ஒரு பட்டமே தான் போகணுமே கடற்கரைக்கு.
ஓ இந்த மாதிரி வருஷத்துக்கு கடற்கரை போகணும். நானும் போவேன் இந்த முறை.
ம் ம் ம்
தம்பி குட்டியை கூட்டி கொண்டு காட்டுவோம். தம்பி முதல் வருஷம்
முதல் வருஷம் என்றாப்பா தம்பிக்கு.
முதல் வருஷமா ஸ்டாப்.
எங்களை செல்ல குட்டிக்கு, எங்களை செல்ல குட்டிக்கு முதல் வருஷம். Monica stop.
Soap ஸ்டாப்.
ஓ ஸ்டாப். மோனிகா ஸ்டாப்.
ம்
இப்போ ஒரு அமைதியானவரா?
இங்கே பாருங்க பட்டம் இங்கே இந்த பொடியில வேலையே தான் வந்து இங்கே பட்டம் ஏற்றுனா பேர் இந்த பட்டம் வந்து விழுண்டு விட்டு ஓடுறான். இந்த
உண்மையிலே என்னன்னு சொல்றது, பொம்பளை பிள்ளைய அது சரியான வித்தியாசம்,
டே விழுதுடா ஓடுறா.
அமைதி சரியா?
சரியான வித்தியாசம். என்னன்னா எங்களோட மாமி மாதிரி,
அது மூன்றாம் நம்பர் என்ன?
ம் விழுந்துட்டு
மூணாம் நம்பர் எங்களோட மாமி மாதிரி சரியான இரக்கம், பாசம், சொப்டான குணம்.
மேடம் எனக்கு எனக்கு பாரு அவ்வா
பட்டது வேணாண்டி பட்டது பட்டை பட்டை மேலே விழுந்துட்டு ஆ விழுந்துட்டு ஒரு
விளையாட்டு அது மேல அம்மா ஒரு அப்பா திரும்ப.
பாப்போம் போன விடுங்க பாப்போம்.
ஓ எப்படி?
ஷூ ஃபில்டர்.
அவ அம்மாக்கு.
ஆ கொடுக்க கூட கொடுக்க கூட கொடுக்க கூட கொடுக்க கூட.
ம் சரி அப்போ வளர்க்கூடாது நம்ம நாங்களும் டைம் ஆச்சல்லோ.
சந்தோஷம்.
அப்போ வீடியோ முடிச்சு கொள்வோம்.
ஓகே, இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல்
கமெண்ட் பண்ணுங்க.
மீண்டும் மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம்.
சந்திச்சு கொண்டே.
பாய்.